திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பேரூர் மதுபான கடை அருகே ஒருவர் பட்டாக்கத்தியுடன் நான் தான் இந்த ஏரியாவில் ரவுடி என்றும் அசிங்கமாக திட்டிக்கொண்டும் பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதாகவும் தகவல் கிடைத்தது. ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் ஜீயபுரம் காவல்துறையினர் குற்றவாளியான திருச்சி மாவட்டம் கோப்பு கீழத்தெருவை சேர்ந்த கண்ணன் என்பவரது மகன் பிரசாந்த் என்பவரை சுற்றி வளைத்து பிடித்து ஜீயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். பிரசாந்த் சோமரசம்பேட்டை காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான கோப்பு நாகராஜ் என்பவரது பெயரில் Koppu Nagaraj Fans Club, Koppu Nagaraj Network, Facebook, Youtube, Instagram உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பிரபல ரவுடியான கோப்பு நாகராஜ் என்பவருடன் சேர்ந்து ஆயுதங்களுடன் இருப்பது போன்ற புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பதிவிட்டு அவருக்கு துதிபாடும் வேலைகளில் ஈடுபட்டதாகவும் மறைமுகமாக பல்வேறு வழிகளில் கோப்பு நாகராஜ் என்பவருக்கு உதவிகள் செய்து வந்ததாகவும் விசாரணையில் தெரியவருகிறது.